நாங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பொம்மிடி பக்கம். நாங்கள் எங்கள் ஊர் கேப்டன் ஐயா அவர்களை பார்க்கறதுக்கு வந்தோம். பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம்.
கேப்டன் சாரோட நினைவிடத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்க எப்படி உணர்றீங்க?
எங்கள் கடவுளை பார்க்குற மாதிரி நாங்கள் உணர்றோம். கடவுளை பார்க்குற மாதிரி நாங்கள் உணர்றோங்க ஐயா.
இப்போ மக்கள் எல்லாம் இந்த இடத்த ஒரு கோவில் மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக பெண்கள் தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து படையெடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அது அவர் நேரில் வரல, அது அவர் நேரில் பார்க்க முடியல, அவ்வளோதான் வருத்தமாக ஒழிய மற்றபடி அது.
கேப்டன் சார் நிறைய ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம வந்து அவர் இல்லாத போது தான் நம்ம கேள்விப்படுறோம். இப்போ அதை நீங்கள் கேள்விப்படும் போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி சொல்லாமே இருந்துட்டார், இது சொல்லியிருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இது மன வருத்தம் இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாரு, ஏழை மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு இது பண்ணிட்டார். உடம்பு சரியில்லாத போது கூட ஏழை மக்கள் வாழட்டும், நம்ம இது பற்றி பொறுப்பெடுக்காமல் இருந்தார். அது வரைக்கும் சந்தோஷம்.
நிறைய நல்ல இது இன்னைக்கு கேப்டன் நினைவிடத்துல வந்து தினம் 151 நாளைக்கு மேலே அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. இது எந்த ஒரு தலைவர்களுடைய நினைவிடத்துல இது மாதிரி பண்ணலை, இங்கே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? இங்கே
இன்னும் சாப்பிடல,
இன்னைக்கு லேட்டாக வந்தீங்க, இன்னைக்கு தான் இது அதான் இங்கே இந்த தினமும் அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு.
இன்னைக்கு தான் வந்திருக்குறோம், இப்போ தான் வந்தோம்.
இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அவர் இருக்கும் போதும் சரி இல்லாத போதும் சரி ஏழை மக்கள் வயிறார சாப்பிட்டுன்னு அவர் நினைக்கிறாரு, அவ்வளோதான்.
சரி, ரொம்ப நன்றிம்மா உங்க கருத்துக்களை
சரி, ரொம்ப நன்றிங்க.